இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்தே தீரும். இந்த யுத்தத்தோட பாகிஸ்தானோட வரலாறு அப்படிங்கிறது மாத்தி எழுதப்படும். இதுதான் டெல்லி வட்டாரத்துல இருக்கக்கூடிய செய்தி. இதை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அப்படியே உறுதிப்படுத்துது. காரணம், பாகிஸ்தான் வெளிப்படையா அவன் ஆயிரம் பேசுவான், பைத்தியக்காரனுக்கு பிறந்தவன் மாதிரி நூத்தி முப்பது ஏவுகணைகள் இருக்கு இந்தியாவை குறி வச்சு அப்படிம்பேன். லான்ச் பேட்ல ஒரு ஏவுகணை தயாரா நிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே ஒட்டுமொத்த பாகிஸ்தானை சிதறடிக்கக்கூடிய வல்லமை, ஆற்றல், திறமை எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. சிதறடிச்சுட்டு உலக அரங்குல இருந்து தப்பிக்கிறக்கூடிய ராஜதந்திரங்களும் இப்ப நம்ம கிட்ட இருக்கு. அதனால இது ஒரு விஷயம் கிடையாது. அது அவனுங்களுக்கும் நல்லா தெரிஞ்சனாலதான் ரெண்டு விஷயங்கள் பாகிஸ்தான்ல நடக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா, எந்த சம்பவங்கள் நடந்தாலும் இமீடியட்டா அதை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது, லைவாவும் பண்ணக்கூடாது, அதை பற்றின அப்டேட்டையும் எல்லாம் தெரிஞ்ச வல்லுநர்கள் மாதிரி உட்கார்ந்து பேசக்கூடாது. எங்க எல்லை எல்லையான்னு கேட்டா நாட்டுல எந்த மூலையில என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அரசாங்கம் அங்க உள்ள ஊடகங்களுக்கு அதிரடியா ஒரு உத்தரவு போட்டிருக்கு. எதுக்கு இந்த மாதிரி உத்தரவு அப்படின்னா, எந்த நேரத்துலையும் பாகிஸ்தான்ல உள்ள எந்த லொகேஷனும் இந்தியா தாக்கிரும். எல்லைகள் அப்படின்னா சீல் வச்சிடலாம், ஒரு பயிலையும் உள்ளுக்குள்ள விடாம. ஆனா ஊருக்குள்ள உள்ள முகாம்களு, ஊருக்குள்ள உள்ள முக்கியமான ஆட்களை ஆசிம் முனீர் வீட்டுக்குள்ள இருக்கும்போது தட்டி தூக்கிட்டோம்னா, அதே மாதிரி ஒரு டசன் தீ ஆசிம் முனீரும் தீவிரவாதி தான். அதே மாதிரி ஒரு டசன் தீவிரவாதிகள் உள்ளுக்குள்ள இருக்காங்க. அவனுங்களை வீட்டுக்குள்ளேயோ இல்ல முக்கியமான இடத்துல வச்சு தட்டி தூக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு லைவ் அடிச்சிடலாம். அப்படி எதுவும் காட்டிக்கிறாத, எதுனாலும் கவர்மெண்ட்ல இருந்து சிக்னல் வர வரையும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஊடகங்களுக்கு பாகிஸ்தான் கொடுத்துருக்கு. இந்த பக்கம் டெல்லி என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். செய்தியை நாங்க அனுப்புறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. அப்ப என்ன சம்பவம் செய்ய போறோம், செஞ்சுட்டு சொல்றோம், டக்குன்னு லைவ் அடி அப்படிங்கிறதான் நம்மளோட நிலைப்பாடா இருக்கு. அப்ப யுத்தம் மட்டும் கிடையாது, அங்க சர்வ நிச்சயமா நாசம் பிறக்கும் எங்க பாகிஸ்தான்ல. இப்படி ஒரே விஷயங்கள்ல பாகிஸ்தானோட பதட்டம் நல்லாவே தெரியுது, இந்தியாவோட ஆக்ரோஷம் நல்லாவே தெரியுது. சரி, இதெல்லாம் நடக்குது. அரசியல் தலைமைகள், இராணுவம், இந்திய இராணுவம், அரசியல் தலைமை இணைந்து ஒரு சேர நடக்கிறோம். அங்க எங்கடா இருக்கு? காரணம், ஆரம்பிச்சு வச்சதே இராணுவ தலைமை தான், தீவிரவாதி ஆசிம் முனீர் தான். அந்த தீவிரவாதி ஆசிம் முனீர் எங்க அப்படிங்கிறதான் இப்ப பெரிய கேள்வி. நமக்கு கிடையாது, நமக்கு எங்க இருந்தாலும் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவார்கள். தப்பிச்சு கிப்பிச்சு ஓடுறான், ராணுவ தளபதி அந்தஸ்துல இல்லாம சுத்திக்கிட்டு திரியிறான் அப்படின்னா தீவிரவாதின்னு முத்திரை குத்தி கிழிச்சிடலாம் டிக்கெட்டை. ராணுவ தளபதியா இருந்தா ராணுவ தளபதின்னு சொல்லியே டிக்கெட்டை கிழிச்சிடலாம். ஆனா எங்க இருக்கான் அப்படிங்கிறத பாகிஸ்தான் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அரசியல் தலைமைகள் தான் வெவ்வேறு ரவுண்ட் அடிக்கிறார்கள்.
மைக் முன்னாடி வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் கால்லயே விழுகிறான். எது லஷ்கர் இ தொய்பாவை நாங்க ஒழிச்சு கட்டிட்டோம், மீதி இயக்கங்கள் தொடர்புடைய இயக்கங்கள் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கு அப்படின்னு. அப்ப இவ்வளவு நாள் ஐஎம்எஃப்க்கு என்னடா சொன்னீங்க? எல்லாரையும் ஒழிச்சு கட்டிட்டோம், எல்லாரும் வீட்டுக்காவல் சிறையில இருக்காங்கன்னு சொல்லி தானடா ஐஎம்எஃப்ல இருந்து கிரேல இருந்து வெளில வந்தீங்க. அப்ப அது பொய்யா அப்படின்னு கேட்கணும். எவனோ கேளு கேட்காம போ, நாங்க அடிக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில தான் இந்தியா இருக்கு. இது டிஃபென்ஸ் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும். இன்னும் சில தக்குரிங்க இருக்காங்க, என்ன மினிஸ்ட்ரின்னு நமக்கு தேவையே கிடையாது. காரணம் அந்த இலாக்கா வச்சு என்ன பண்ண போறாங்க? இலாக்கால பணம் இருக்கப்பதான் பணம் இருந்தாலும் எடுத்து அந்த இலாக்கா ரீதியா மக்களுக்கு செய்ய போறாங்களா? ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு லேபிள் டெஸ்டினேஷனு போட்டுக்க, அதை வேற நம்ம ஞாபகம் வச்சு சொல்லிக்க தெரிய முடியுமா? ஆனா அதுல உள்ள ஆட்கள் என்ன சொல்றார்கள், நூத்தி முப்பது மிசைல்களோட இந்தியாவை டார்கெட் பண்ண நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு. ஆனா ரியாலிட்டி என்ன? ஆரம்பிச்சு வச்சது யாரு? தீவிரவாதி ஆசிம் முனீர். ஆசிம் முனீர் எங்கே அப்படிங்கிறதா. ஆசிம் முனீர் மூணு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லல, பாகிஸ்தான்ல உள்ள ஆட்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி எங்க தான்? ஏன் அப்படின்னா அட்ரஸே இல்லை. ஆரம்பிச்சு வச்சது என்னமோ ஆசிம் முனீர் தான். ஆசிம் முனீர் அட்ரஸே இல்லை. ராணுவம் சார்ந்து ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், கொடுக்கறதே கிடையாது. ஆள் எங்க அப்படிங்கிறதான். ஃபேமிலி எங்க போச்சுன்னு செய்தி வந்துச்சு. ஃபேமிலி போன லொக்கேஷன் லண்டன்னு செய்தி வந்துச்சு. அங்கேயே இவனும் ஓடி போயிட்டான் அப்படிங்கிறதான் முதல் கட்ட தகவலா இருக்கு. வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல இந்த லண்டனை துவைச்சு தொங்க விட்டாலே உலகத்துல பாதி சேட்டை குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா எல்லா பேரும் ஓடி போய் லண்டன்ல பதுங்கிக்கலாம் அப்படின்னு இருக்க போய் தான் பாதி தப்பே நடக்குது. மீதி தப்பு எப்படி நடக்குது அப்படின்னா, லண்டன்ல இருந்து ஊர் முழுக்க ரவுடித்தனம் பண்றதுக்குன்னே ஒருத்தனை கிளப்பி விட்டுருக்காங்க, ஸ்டேட் ஃபண்டு கொடுத்து ஊடகங்கிற பேர்ல. இந்த பஹல்காம் சம்பவத்தை ஊர் உலகமே எழுதும் போது அவன் மட்டும் எப்படி எழுதுனான் அப்படின்னா, அவனும் சரி, அண்ணன் அமெரிக்கால உள்ள வீணா போன ஏஜென்சிகளும் சரி, எப்படி எழுதுறார்கள் அப்படின்னா கன் மேன் ஓப்பன் ஃபயர் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னடா அர்த்தம்? அவனுங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்கும். ஸ்கூல்ல, சினிமா தேட்டர்ல. எது அப்படின்னு கேட்டா, யாரோ ஒருத்தன் அமெரிக்கால ரொம்ப சுலபம் லைசன்ஸை கொடுத்து வச்சிருப்பாங்க, கன்னை வாங்கி அவன் ஏதாச்சும் ஒரு சொந்த பிரச்சனைக்காக ஃபயரை ஓப்பன் பண்ணியிருப்பான். பார்க்கிறவன் அந்த மாதிரி பத்தோட பதினொன்னா கடந்து போயிடணும். அது தீவிரவாத தாக்குதல், பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு எழுத மாட்டேன்னாங்க. நீ எழுதாட்டி போ, காத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வருங்கிற மாதிரி இந்தியா அடிக்க அடிக்க ஆட்டோமேட்டிக்கா இப்ப ஹெட்லைன்லாம் மாறி போச்சு. இந்தியா தண்ணியை நிறுத்திருச்சாமா, இந்தியா எல்லைகளை க்ளோஸ் பண்ணிருச்சாமா, இப்ப வலிக்கு வந்தியா? அந்த மாதிரி ஆசிப் முனீரும் பெரிய அளவுல லண்டன் போய் தப்பிக்க முடியுமான்னு கேட்டா தப்பிக்க முடியாது. இது ஒரு தியரி சொல்றார்கள். இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது அடுத்த கட்டமா ஒரு சேஃபான பங்கரை உருவாக்கி உட்கார்ந்துருக்காராமா.
மூன்றாவது அப்படிங்கிறது சவுதியில போய் சரண்டர் ஆகுறாராமா. என்னை ஒண்ணும் பண்ணிராம நீங்க தான் காப்பாத்தி விடணும் அப்படின்னு. பெரும்பாலும் அதாவது இங்க பாகிஸ்தான் அரசியல்ல எழுதப்படாத ஒரு விஷயம் இருக்கு. ராணுவம் அரசியல்வாதிக்கு குறி வைக்குது, அரசியல்வாதி ராணுவத்துக்கு குறி வைக்க முடியாது. ராணுவம் அரசியல்வாதிக்கு குறி வைக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தப்பிச்சு போயிடுவாங்க. இல்ல உள்ளேயே கைது பண்ணி வச்சிருந்தா கூட இந்த மன்னர் குரூப்ல ஏதாச்சும் ஒரு குரூப் எவ்வளவோ பணத்தை ஆஃபர் பண்ணிரும். ஆஃபர் பண்ணி கொடுத்து இவனுங்களை கூட்டிட்டு போயிடும். அது இவனுங்க பணமாவும் இருக்கலாம், இல்ல மன்னர் ஒரு பாசத்துலையும் பண்ணலாம். அந்த மாதிரி என்னையும் காப்பாத்தி விட்டுருங்க இந்தியா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி ஆசிம் முனீர் சவுதி காலில் விழுந்ததாகவும் மூன்றாவது தகவல் வருது. ஆனா என்ன நடந்தாலும் சரி தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத இந்தியா வலுவா காட்டிக்கிட்டு இருக்கு. கடல் எல்லைகள்லையும் சரி, நிலப்பரப்புலையும் சரி, பெரிய அளவு இந்திய இராணுவம் அப்படிங்கிறது தயார் நிலையில இருக்கு. முப்படைகளும் தலைமையோட சிக்னலுக்காக வெயிட்டிங்ல இருக்கார்கள். அப்படி இருக்கும்போதுதான் முக்கியமான செய்தி வர்றதுக்கு ஒரு சிக்னல் டெல்லி கொடுத்திருக்கு. என்ன செய்திங்கிறத அடுத்த காணொலியில விரிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.